முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி முப்பது. தலைப்பு: தன்னடக்கத்தின் அறம், தியான யோகம். Religion by self restraint, Dhyan Yoga. Bhishma Parva section thirty, Mahabharata in Tamil. இது Bhagavad Gita பருவம் பதினெட்டு, Bhagavad Gita பகுதி ஆறு. இந்த பதிவின் சுருக்கம்: அர்ப்பணிப்பை, அதாவது யோகத்தினை குறித்து Krishna விளக்குவது, மனத்தின் சிரமங்கள் மற்றும் அந்த மனத்தை அடக்கி ஆள்வதற்குரிய நுட்பங்களை ஈட்டும் முறை ஆகியவற்றை குறித்து Arjuna இடம் Krishna விளக்குவது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி முப்பது, தன்னடக்கத்தின் அறம், தியான யோகம். இப்பதிவிற்குள் நுழைவோம். அந்த புனிதமானவன் Krishna Arjuna இடம் சொன்னான், செயலின் பலனை கருதாமல் செய்ய வேண்டிய செயல்களை செய்பவன் துறவியும், அதாவது சந்நியாசியும், அர்ப்பணிப்பாளனும், அதாவது யோகியும் ஆவான். அவன் வேள்வி நெருப்பை நிராகரிப்பவனோ செயலை தவிர்ப்பவனோ ஆக மாட்டான். ஓ பாண்டுவின் மகனே Arjuna, துறவு, அதாவது சந்நியாசம் என்று அழைக்கப்படுவதே யோகம் என்பதை அறிவாயாக. ஏனெனில் கோட்பாடுகளை துறக்காமல் எவனும் அர்ப்பணிப்பாளனாக முடியாது. அர்ப்பணிப்பில் உயர விரும்பும் முனிவனுக்கு செயலே வழிமுறையாக கூறப்படுகிறது. அவன் அர்ப்பணிப்பில் உயர்ந்த பிறகே செயலை நிறுத்துவது வழிமுறையாக அவனுக்கு கூறப்படுகிறது. புலன் நுகர்பொருட்கள் அல்லது செயலில் பற்றில்லாமல் கோட்பாடுகள் அனைத்தையும் துறந்த ஒருவன் அர்ப்பணிப்பில் உயர்ந்தவனாகச் சொல்லப்படுகிறான். ஒருவன் தன்னை, தன் ஆத்மாவை தானே உயர்த்தி கொள்ள வேண்டும். ஒருவன் தன்னை தரந்தாழ்த்திக் கொள்ளக்கூடாது. ஏனெனில் ஒருவன் தனக்குத்தானே நண்பனும் தனக்குத்தானே எதிரியும் ஆவான். தன்னை, தன் ஆத்மாவை தானே அடக்கியவன், தானே வென்றவன் தனக்குத்தானே நண்பனாவான். ஆனால் தன்னை தானே அடக்காதவனோ வெல்லாதவனோ தானே தன்னிடம் எதிரியை போல பகையுடன் நடந்து கொள்பவனாவான். தன்னை தானே அடக்கி வென்று மன அமைதியில் இன்புற்றிருக்கும் ஒருவனின் ஆத்மா குளுமை மற்றும் வெம்மை, இன்பம் மற்றும் துன்பம், மதிப்பு மற்றும் அவமதிப்பு ஆகியவற்றுக்கு மத்தியிலும் தன்னிலையிலேயே, அதாவது பரமாத்மாவிலேயே நிலைத்து நிற்கும்.
அறிவு மற்றும் அனுபவத்தால், நடைமுறை அறிவால் எவனுடைய மனம் நிறைந்திருக்கிறதோ, எவனுக்கு பற்று இல்லையோ, எவன் தனது புலன்களை அடக்கியிருக்கிறானோ, எவன் புல்கட்டையும் கல்லையும் தங்கத்தையும் சமமாக கருதுவானோ, அந்த தவசியே, அந்த யோகியே அர்ப்பணிப்பு கொண்டவனாக, யோகத்தில் நின்றவனாக கூறப்படுகிறான். நலன் விரும்பிகள், அதாவது அன்பர்கள், நண்பர்கள், எதிரிகள், தன்னை அலட்சியமாக நினைக்கும் அந்நியர்கள், இருதரப்பிலும் பங்கெடுப்பவர்கள், தனக்கு தொடர்புடையவர்கள், நல்லவர்கள், தீயவர்கள் ஆகியோரை சமமாக நோக்குபவன் அனைவரிலும் மேலானவனாவான். அர்ப்பணிப்பாளன் ஒருவன் ஒதுக்குப்புறமான இடத்தில் தனியாக இருந்து மனத்தையும் உடலையும் கட்டுப்படுத்தி எவ்வகை எதிர்பார்ப்புகளும் இன்றி எதிலும் கவலை இல்லாமல் தியானத்தில் எப்போதும் மனத்தை நிலைக்க வைக்க வேண்டும். அதிக உயரமோ அதிக தாழ்வோ இல்லாத ஒரு தூய இடத்தின் மேல் துணியையோ மான்தோலையோ குசப்பொருட்களையோ பரப்பி இருக்கையை அமைத்துக் கொண்டு அந்த இருக்கையில் அமர்ந்து ஒரு பொருளில், பரம்பொருளில் மனத்தை நிலைக்க வைத்து மனம் மற்றும் புலன்களின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தி கொண்டு தனது தூய்மைக்காக அந்த யோகி தியானம் பயில வேண்டும். உடல், தலை, கழுத்து ஆகியவற்றை சமமாக வைத்துக்கொண்டு அசையாமல் உறுதியாக இருந்து கொண்டு திசைகள் பலவற்றில் ஒன்றையும் பார்க்காமல் தனது மூக்கின் நுனியில் பார்வையை செலுத்தி மனத்தில் அமைதியுடன் அச்சமற்று பிரம்மச்சாரிகளின் பயிற்சிகளை நோற்று மனத்தை கட்டுப்படுத்தி என்னில் இதயத்தை நிலைக்கச் செய்யும் அந்த அர்ப்பணிப்பாளன் அடையத்தக்க பொருளாக என்னையே கருதி அப்படி அமர வேண்டும். இப்படியே தொடர்ச்சியாக தனது ஆத்மாவை பயன்படுத்துபவனும் இதயத்தை கட்டுப்படுத்தியவனுமான அந்த அர்ப்பணிப்பாளன் என்னுடன் கலப்பதிலும் வெளிப்படுவதிலும் உச்ச நிலையை அடையச் செய்வதான மன அமைதியை இறுதியில் அடைகிறான். ஓ Arjuna, அதிகமாக உண்பவன், உண்ணாமலே இருப்பவன், அதிக உறக்கத்திற்கு அடிமையானவன், எப்போதும் விழிப்புடன் இருப்பவன் ஆகியோருக்கு அர்ப்பணிப்பு உரியதாகாது. அவர்களுக்கு யோகம் சித்திப்பதில்லை. உணவு மற்றும் கேளிக்கைகளில் மிதமாக, தனது வேலைகள் அனைத்திலும் மிதமான உழைப்பை முறையாக கொடுத்து உறக்கம் மற்றும் விழிப்பு நிலைகளில் மிதமாக இருக்கும் ஒருவனுக்கே துயரத்துக்கு அழிவை உண்டாக்கும் அர்ப்பணிப்பு உரியதாகும்.
முறையாக கட்டுப்படுத்தப்பட்ட ஒருவனது இதயம் தன்னில், அதாவது ஆத்மாவில் எப்போது நிலைத்திருக்குமோ அப்போது ஆசைக்குகந்த பொருட்கள் அனைத்தையும் அலட்சியம் செய்யும் அவன் அந்த அர்ப்பணிப்பாளன் யோகி என்று அழைக்கப்படுகிறான். காற்றில்லாத இடத்தில் சிமிட்டாமல், அதாவது அசைவின்றி இருக்கும் விளக்கை போல தனது இதயத்தை கட்டுப்படுத்தி எவன் தன்னை நுட்பமாக்கிக் கொள்கிறானோ அவனே அர்ப்பணிப்பாளன் என்று தீர்மானிக்கப்பட்ட ஒருவனுக்கு ஒப்பாகிறான். நுண்மையாகும் பயிற்சியால் கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் மனமோய்ந்திருக்கும் போது தன்னை தன்னில் கண்டு தன்னில் மன நிறைவு கொண்டு அறிவால் பிடிபடக்கூடியதும் புலன்களுக்கு அப்பால் உள்ளதுமான உயர்ந்த இன்ப நிலையை உணர்ந்த ஒருவன் உண்மையில் உண்மையில் இருந்து வழுவாமல் அடைவதற்கு பெரிதானதாக கருதப்படும் அகதை அடைந்து கனத்த கவலையிலும் தடுமாறாமல் அதிலேயே நிலைத்திருந்து துன்பம் தொடர்பானவற்றில் இருந்து விலகியிருக்கும் நிலையே அர்ப்பணிப்பு, அதாவது யோகம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த அர்ப்பணிப்பே, அந்த யோகமே விடாமுயற்சியுடனும் நம்பிக்கை இழக்காத இதயத்துடனும் பயிலப்பட வேண்டும். கோட்பாடுகளால், அதாவது சங்கல்பங்களில் பிறந்த ஆசைகள் அனைத்தையும் விதிவிலக்கில்லாமல் கைவிட்டு அனைத்து புறங்களிலும் உள்ள கூட்டு புலன்களை மனத்தால் மட்டுமே கட்டுப்படுத்தி மெதுவாக முன்னேறி பொறுமையால் கட்டுப்படுத்தப்பட்ட அறிவினால் அமைதியாக வேண்டும். பிறகு தனது மனத்தை தன்னில் ஈடுபடுத்தி எதையும் நினையாமல் இருக்க வேண்டும். எங்கே மனம் அமைதியற்று உறுதியற்று இருக்கிறதோ அங்கே அதை கட்டுப்படுத்தி அதை தன்னிலேயே ஒருவன் நிலைக்கச் செய்ய வேண்டும். உண்மையில் மன அமைதியுடன் இருப்பவனும் ஆசைகளை அடக்கியவனும் பிரம்மத்துடன் ஒன்றியவனும் பாவத்தில் இருந்து விடுபட்டவனுமான அத்தகு அர்ப்பணிப்பாளனுக்கு, அந்த யோகிக்கு தன் விருப்பத்தின்படியே பேரின்பம் வாய்க்கிறது. இப்படியே தனது ஆத்மாவை ஈடுபடுத்தும் அர்ப்பணிப்பாளன் ஒருவன் பாவத்திலிருந்து விடுபட்டு பிரம்மத்துடன் கூடிய பேரின்பத்தை எளிதாக அடைந்து விடுகிறான். தன்னை, அதாவது ஆத்மாவை நுண்மத்தில், அதாவது யோகத்தில் கலப்பதில் அர்ப்பணித்தவன் எங்கும் சமபார்வையுடன் தன்னை அனைத்து உயிரினங்களிலும் அனைத்து உயிரினங்களை தன்னிலும் காண்கிறான்.
என்னில் அனைத்தையும் கண்டு அனைத்தில் என்னையும் காணும் ஒருவனுக்கு நான் தொலைவதில்லை, எனக்கும் அவன் தொலைவதில்லை. அனைத்து உயிரினங்களிலும் வசிப்பவனாக என்னை வழிபட்டு அனைத்தையும் ஒன்றென உணர்பவன் அர்ப்பணிப்பாளனாவான். அவன் எத்தகு வாழ்வு முறையை நோற்றாலும் அவன் என்னிலேயே வாழ்கிறான். ஓ Arjuna, எங்கும் சம பார்வையை செலுத்தி அனைத்து பொருட்களும் தானே எனவும் பிறரின் இன்பமும் துன்பமும் தனதே எனவும் நினைப்பவன் சிறந்த யோகியாக, சிறந்த பரம யோகியாக கருதப்படுகிறான் என்றான் Krishna. அதற்கு Arjuna சொன்னான், ஓ மதுசூதனா Krishna, நீ அறிவித்த சமத்துவத்தின் மூலம் ஏற்படும் இந்த யோகம் எனது மன அமைதியின்மையால் நிலையானதாக இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. ஓ Krishna, மன அமைதியற்றதாக, மூர்க்கத்தனமானதாக, மாறுபாடு உடையதாக, பிடிவாதமானதாக இருக்கிறது. அந்த மனத்தை கட்டுப்படுத்துவது என்பதை காற்றை கட்டுப்படுத்துவது போன்று மிக கடுமையான ஒன்றாகவே நான் கருதுகிறேன் என்றான் Arjuna. அதற்கு Krishna சொன்னான், ஓ வலிய கரங்களை கொண்டவனே Arjuna, மனம் என்பது அடக்குவதற்கு கடினமானதும் அமைதியற்றதுமாகும் என்பதில் ஐயமில்லை. எனினும் ஓ குந்தியின் மகனே Arjuna, பயிற்சியாலும் ஆசையை துறப்பதாலும் அதை கட்டுப்படுத்த முடியும். கட்டுப்படுத்தாத மனத்தை கொண்டவன் அர்ப்பணிப்பை அடைவது கடினம் என்பது எனது நம்பிக்கை. ஆனால் கட்டுப்படுத்தப்பட்ட மனத்துடனும் ஊக்கத்துடனும் உள்ள ஒருவனால் வழிமுறைகளின் உதவியுடன் அது அடையத்தக்கதாகிறது என்றான் Krishna. அதற்கு Arjuna சொன்னான், ஓ Krishna, நம்பிக்கையுடன் இருந்தாலும் ஊக்கமில்லாமல் அர்ப்பணிப்பில் இருந்து மனம் விலகி யோகத்தில் வெற்றியை ஈட்ட முடியாதவனுடைய முடிவு எது? அவன் என்ன கதியை அடைகிறான்? இரண்டிலிருந்தும் விழுந்த அவன், ஓ வலிய கரங்களை கொண்டவனே Krishna, பிரம்மத்தை நோக்கிச் செல்லும் பாதையில் மயங்கி புகலிடமற்று போய் உடைந்த மேகம் போல தொலைந்து போவானா இல்லையா? ஓ Krishna, எதையும் விட்டுவிடாமல் இந்த எனது ஐயத்தை களைவதே உனக்கு தகும். உன்னை தவிர இந்த ஐயத்தை விலக்கத்தக்கவன் வேறு எவனும் இல்லை என்றான் Arjuna.
அதற்கு அந்த புனிதமானவன் Krishna சொன்னான், ஓ பிருதையின் மகனே Arjuna, நல்லதை செய்யும் எவனுக்கும் தீய முடிவு ஏற்படுவதில்லை என்பதால் அவனுக்கு இங்கேயோ இதன் பிறகோ அழிவில்லை. நற்செயல்கள் புரிவோருக்காக ஒதுக்கப்பட்ட இடங்களை அடைந்து அங்கே பற்பல வருடங்கள் வாழும் அவன் அர்ப்பணிப்பில் இருந்து விழுந்து நல்லோர் இருக்கும் இடங்களில் செழிப்புடன் பிறக்கிறான். அல்லது அறிவுடைய அர்ப்பணிப்பாளர்களின் குடும்பத்தில் அவன் பிறக்கிறான். உண்மையில் இவ்வுலகில் இது போன்ற பிறவியை அடைவது அரிதானதாகும். அப்படி அடையும் அந்த பிறவிகளில் முற்பிறவிகளில் அவனுடையதாக இருந்த பிரம்ம அறிவின் தொடர்பால், ஓ குருவின் வழித்தோன்றலே Arjuna, விட்ட இடத்திலிருந்தே அவன் முழுமையை முழுமையான வெற்றியை நோக்கி மீண்டும் உழைக்கிறான். விருப்பமில்லாவிட்டாலும் கூட தனது முந்தைய, அதாவது முற்பிறவியில் செய்த பயிற்சியின் விளைவால் அவன் மேலும் உழைக்கிறான். அர்ப்பணிப்பை குறித்து கேட்பவனே கூட தெய்வீக வார்த்தையின் மேல் உயர்ந்து விடுகிறான். பெரும் முயற்சிகளால் உழைக்கும் அந்த அர்ப்பணிப்பாளன் தனது பாவங்கள் அனைத்திலும் இருந்து தூய்மையடைந்து பல பிறவிகளுக்கு அப்பால் முழுமையை அடைந்து அதன் பிறகு உயர்ந்த இலக்கை சென்றடைகிறான். தவத்தில் ஈடுபடும் தவசிகளை விட ஓர் அர்ப்பணிப்பாளன் மேன்மையானவனாவான். அறிவாளியை விடக்கூட அவன் உயர்வாக மதிக்கப்படுகிறான். செயலில் ஈடுபடுவோரை காட்டிலும் கூட அந்த அர்ப்பணிப்பாளன் உயர்ந்தவனாவான். எனவே அர்ப்பணிப்பாளனாக இருப்பாயாக, யோகியாவாயாக. அர்ப்பணிப்பாளர்கள் அனைவருக்கும் மத்தியில் தனது ஆத்மாவின் அகத்தில் அந்தராத்மாவில் என்னை கொண்டு முழு நம்பிக்கையுடன் என்னை வழிபடுபவன் என்னால் உயர்ந்த அர்ப்பணிப்பாளன், மேலான யோகி என்று கருதப்படுகிறான் என்றான் Krishna. இத்துடன் Bhishma Parvam பகுதி முப்பது, தன்னடக்கத்தின் அறம், தியான யோகம் இப்பதிவு நிறைவுற்றது.